திமுக நடத்தும் போராட்டத்துக்கு மட்டும் காவல்துறை அனுமதி அளிப்பதாக பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் முறையிடப்பட்டது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட விவகாரத்தில் பாமகவின் போராட்டத்துக்கு அனுமதி மறுத்ததோடு தடையை மீறி போராட்டம் நடத்திய பாமகவினரை காவல்துறை கைது செய்தது. இதனைத் தொடர்ந்து பாமக போராட்டத்துக்கு அனுமதி அளிக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் கடந்த வாரம் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை நீதிபதி தள்ளுபடி செய்தார். இதனிடையே தமிழக ஆளுநர் RN ரவியை கண்டித்து சென்னை மற்றும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் திமுக நடத்தும் போராட்டத்துக்கு காவல்துறை உடனடியாக அனுமதி அளித்துள்ளது. இது குறித்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் பாலு பாமக சார்பில் முறையிட்டுள்ளார். அப்போது ஆளுங்கட்சி போராட்டத்துக்கு மட்டும் அனுமதி அளிக்கப்படுவதாகவும் விதிகளை மீறி போராட்டம் நடத்துபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார். பதிலளித்து பேசிய நீதிபதி இதனை மனுவாக தாக்கல் செய்தால் நாளை விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதாக தெரிவித்தார்.